Hi friends, welcome to our channel Visi family. என்னோடய சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நெய் விளக்கு எப்படி வீட்டிலேயே பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு, ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலேயே எரியுது. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக பண்ணலாம். அதுக்கு என்னென்ன தேவை பொருட்கள்னு பார்க்கலாம். தேன் மெழுகுன்னு நாட்டு மருந்து கடையிலேருந்து கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. அப்புறமா பச்சை கற்பூரம் கொஞ்சம், நார்மல் கற்பூரம் கொஞ்சம், நான் வாசனைக்காக கிராம்பும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜவ்வாதும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பசு நெய். அப்புறம் இந்த மெழுகை வந்து ஃபஸ்ட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த தேன் மெழுகை வந்து நல்லா உருக்கிக்கணும். தேன் மெழுகு நல்லா உருகுனதும் அதில் கொஞ்சம் குப்பைல்லாம் இருக்கும், அதனால் அதை வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. வடிகட்டி எடுத்து மறுபடியும் பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கையும் ஆட் பண்ணிக்கணும். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெய்யை வந்து ஊற்றுனதும் கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிடும், இல்லைன்னா நெய் கருகி போயிடும். அந்த மெழுகோட சூட்டிலேயே நம்ம நெய் வந்து உருகிரும். அதை வச்சு கிண்டிக்கிட்டே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை கற்பூரம், அப்புறமா கிராம்பு, நார்மலாக இருக்கக்கூடிய கற்பூரம், இந்த எல்லாத்தையும் பொடிச்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் அந்த ஹீட்லேயே வந்து கரைஞ்சிரும், எல்லாம் சேர்ந்து கரைஞ்சிரும். பச்சை கிராம்பும் போடும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும், நெகட்டிவிட்டியும் போக்கும். மகாலட்சுமிக்கு வாசனையான பொருட்கள் ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு திரி எப்படி மேக் பண்ணணும்னு பாருங்கள். நல்லா உருண்டையாக கொஞ்சம் திரி எடுத்துகிட்டு அதை இப்படி நல்லா சுருட்டிட்டு கையில் வச்சு நீங்கள் இப்படி ராவுனீங்கன்னா அது நீட்டமாக வந்துடும், ஒரு திரி பால் மாதிரி வந்துடும். கீழே வச்சு நம்ம உள்ளங்கையில் லைட்டாக அழுத்தணும்னா கீழே ஃப்ளாட் ஆயிரும். அப்போ நம்ம வைக்கிற மோல்டில் வச்சு இது பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தான் திரி பண்ணணும். இப்போ நான் வந்து சிலிக்கான் மோல்டு வாங்கியிருக்கேன். இது வந்து நான் மீஷோலேருந்து வாங்கினேன். நீங்கள் வந்து ஐஸ் ட்ரெயிலையும் பண்ணலாம், இல்லை நம்ம அகல் விளக்குலையும் பண்ணி வச்சுக்கலாம், எதுலனாலும் பண்ணிக்கலாம். இதுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம காஞ்ச பிறகு லைட்டாக இப்படி அமுக்குனா போதும், இந்த வ விளக்கை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா பஞ்சையும் வந்து ரெடி பண்ணி திரியாக வந்து மேக் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல். எங்கே கேரி பண்ணிட்டு போகணுன்னாலும் ஈஸியாக நம்ம கேரி பண்ணிட்டு போயிடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத சுட சுட ஊற்றிடுறோம், இல்லைனா வந்து கெட்டியாயிரும். அதனால கட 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 கடன்னு எல்லா இதுலேயும் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றின உடனே வந்து செட் ஆயிரும். மேலே இருக்க திரியில் படுற அளவுக்கு ஊற்றுங்க, அப்போ தான் அது வந்து ஒழுங்காக எரியும். இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு இதை நைட் ஃபுல்லாக செட் பண்ணணும். சில பேர் ஃப்ரிட்ஜ் ஃப்ரீசரில் வைக்கிறாங்க, அதுனா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வச்சா போதும். ஆனால் அது எடுத்த பிறகு கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி தெரியும். நான் வெளியே தான் நைட் ஃபுல்லாக வச்சுருந்தேன். மார்னிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுன்னு. சிலிக்கான் மோல்னால ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணோன்னே அந்த ஷேப் அழகாக வந்துடுச்சு. நம்ம கஷ்டப்பட்டெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம கோயிலுக்கு எங்கேயாவது தூரமாக கோயிலுக்கு எடுத்துகிட்டு போனால் கூட பாட்டில் நெய்யெல்லாம் தூக்கிட்டு போகாமல் இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போனாலே போதும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே எரியுது. இது போதாதான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு நெய், அந்த கிராம்பு பச்சை கற்பூர வாசனையோடு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அப்புறமா இதை ஒரு அகல் விளக்கில் வச்சு ஏற்றி பார்த்தேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வீட்டில் மகாலட்சுமிக்கு நெய் விளக்கு ஏற்றுறது, வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுறது ரொம்ப சிறப்பு. சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். நெய் விளக்கு பண்ண என்ன மெஷர்மெண்ட்ஸ்ன்னு சொல்லுவா. இரநூறு கிராம் நெய் எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் தேன் மெழுகு எடுத்துக்கோங்க. மிச்சம் ப கிராம்பு கற்பூரம்லாம் வந்து நம்மளோட அளவு தான், எவ்வளோனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு டூ கிராம்ஸ் அல்ல ஒன் கிராம் போல் ஆட் பண்ணிக்கோ. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். இது எதுக்கு போட்டு கடையிலலாம் வாங்கிக்கிட்டு எங்கேயாவது கேரி பண்ணனாலும் ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் இப்படி ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலே போகும், கெட்டு போகாது, எதுவும் ஆகாது. நம்ம எத்தனை மாதம்னாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாங்க, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வைக்கும்போது தான் யூஸ் பண்ண நல்லா இருக்கும். மாதிரி வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.